ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க டிசைன் வந்து சிங்கிள் டோர் கீ பலகா. இது வந்து டைமண்ட் மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க. இதில் போய் நான் தேவக்கோட்டையில் போய் கீத்துளி போட்டு கொடுத்துருக்கேன். வேலை கொஞ்சம் டல்லாக இருக்கிறதுனால நம்ம அங்கே நின்று போகிற மாதிரி இருக்குது. இப்போ இது வந்து மேல் பலகா சிங்கிள் டோர். இது பூ கொடிக்கிறதுக்கு மாதிரி போட்டிருக்காங்க. இதுவும் நம்ம கீத்துளி போடணும். இப்போதைக்கு கீத்துளி போடாமல் இருக்குது பாருங்கள், பிளெயினாக மிஷினில் அடித்தபடி. இப்போ மிஷினில் அடித்து கீத்துளி போட்டாச்சு கம்ப்ளீட்டாக. இப்போ கீத்துளி போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு டிசைன் தெரியும் பாருங்கள் ஓரளவு. இந்த கொடிக்கிறதுக்கெல்லாம் வாட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நம்ம கையில் அடித்த மாதிரியே இருக்குது. இப்போ அடுத்து பார்க்குறது வந்து மக்கா மதினா. இந்த டிசைன் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிஷினில் போட்டு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கீத்துளி போடணும். இப்போ கீத்துளி போடுறக்காண்டி நான் வந்து பேனா கூடு வச்சு வரி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்காண்டி தான் நம்ம வந்து கீத்துளி போடணும். இந்த எழுநூற்றி எண்பத்தாறு வருது பாருங்கள், அதுலேயும் நம்ம கீத்துளி லைட்டாக காமிக்கணும். இப்போ அதுக்கு கீழே வர்றது வந்து ஒரு சின்ன பூ கொடிக்கருக்கு மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கும் நம்ம கீத்துளி சுள்ளுன்னு போடணும். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக இப்போ கீத்துளி போட்டாச்சு. உங்கள் கட்டம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த தொங்குற போர்வை அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸ்டாரு, நிலா, எழுநூற்றி எண்பத்தாறு எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டாக நம்ம பூ எல்லாத்துக்கும் கீத்துளி போட்டாச்சு. இது வந்து மக்கா மதினா சிங்கிள் டோர். இப்போ இந்த சிங்கிள் டோர் வந்து டைமண்ட் ஷேப்பில் இருக்கும். பக்கத்தில் இன்னொரு பக்கத்தில் ரோஜா மாதிரி டிசைன் கொடிக்கிறதுக்கு வரும். இதுக்கும் நம்ம கீத்துளி போட்டாச்சு கம்ப்ளீட்டாக. இப்போ இந்த ரெண்டு டோர் வந்து நான் கீத்துளி போட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த லேடியெல்லாம் பாருங்கள், அதாவது பெண் பாவைன்னு சொல்லுவோம். இது வந்து டபுள் டோர் டிசைனு. இது பூஜை ரூமுக்கு வருது. மேலே வந்து அண்ணா, அதுக்கு கீழே வந்து பெண் பாவை, மேலே வந்து கலசம்.